பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 6 முக்கோணவியல் அலகு பயிற்சி 6இல் முதல் கணக்கு பார்க்கிறோம். நிரூபிக்கவும்னு இரண்டு சப்டிவிஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் முதல் சப்டிவிஷனை நிறுவ வேண்டிய நிபந்தனையானது காட் ஸ்கொயர் ஏ பெருக்கல் சீக்கண்ட் ஏ மைனஸ் 1 by 1 plus sine A plus secant square A into sine A minus 1 by 1 plus secant A equal to 0ன்னு நிறுவனம். இடது பக்க மதிப்பை எடுத்துக்கலாம். நிறுவ வேண்டிய நிபந்தனையில் LHS cot square A பெருக்கல் சீக்கண்ட் ஏ மைனஸ் 1 by 1 plus sine A plus secant square A into sine A minus 1 by 1 plus secant ஏன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் டினாமினேட்டர் முதல் மதிப்பில் 1 ப்ளஸ் சைன் ஏன்னு இரண்டாவது உறுப்பில் 1 ப்ளஸ் சீக்கண்ட் ஏன்னு இருக்குது. காமன் டினாமினேட்டர் எல்சிஎம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 1 ப்ளஸ் சைன் ஏ பெருக்கல் 1 ப்ளஸ் சீக்கண்ட் ஏன்னு வரும். அதை எழுதிடலாம். பொதுவாக cot square A secant A minus 1 already இருக்குது. 1 ப்ளஸ் சீக்கண்ட் ஏவால் குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கிட்டோம்னா சீக்கண்ட் ஏ ப்ளஸ் 1 எழுதிக்கலாம். அடுத்த இரண்டாவது உறுப்பில் சீக்கண்ட் ஸ்கொயர் ஏ இருக்குது, சைன் ஏ மைனஸ் 1ன்னு இருக்குது. இதில் டினாமினேட்டரில் எந்த உறுப்பு இல்லை அப்படின்னா 1 ப்ளஸ் சைன் ஏ இல்லை. அப்போ அதனால் மல்டிபிள் பண்ணிக்கிட்டோம்னா சைன் ஏ ப்ளஸ் 1ன்னு எழுதிக்கலாம். 1 plus sine A, sine A plus 1 ரெண்டும் ஒன்று தான். முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். அதாவது சீக்கண்ட் ஏ மைனஸ் 1 சீக்கண்ட் ஏ ப்ளஸ் 1ங்கிறப்ப A minus B A plus B into A minus B எனும் பொழுது ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். அதை பயன்படுத்தி எழுதுகிறப்ப காட் ஸ்கொயர் ஏ பெருக்கல் A square secant square A minus 1 square 1 plus secant square A into A square sine square A minus 1 square 1 by denominator மதிப்பானது 1 ப்ளஸ் சைன் ஏ பெருக்கல் 1 ப்ளஸ் சீக்கண்ட் ஏன்னு வரும். இதை எழுதிடுறோம். முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். அடுத்ததா முற்றொருமை என்ன அப்படின்னா secant square A minus tan square A equal to secant square theta minus tan square theta equal to 1. அப்போ இங்கே சீக்கன் ஸ்கொயர் டீட்டா ப்ளஸ் 1 இடது பக்கம் வரப்போ மைனஸ் 1ன்னு ஆகும். எதற்கு சமம்னா tan square minus tan square வலது பக்கம் போகிறப்ப ப்ளஸ் டேன் ஸ்கொயர்னு ஆகும். இது ஒரு முற்றொருமை. Sine square theta plus cos square theta equal to 1. Sine square theta minus 1 plus 1 இடது பக்கம் கொண்டு வரப்போ மைனஸ் 1ன்னா ப்ளஸ் காஸ் ஸ்கொயர் வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு மாறும். இந்த முற்றொருமைகளை தான் இந்த இடத்துல பயன்படுத்த போகிறோம். அப்போ முதல் உறுப்பு காட் ஸ்கொயர் ஏ இருக்குது. சீக்கன் ஸ்கொயர் ஏ மைனஸ் 1க்கு பதிலாக என்ன எழுதிக்கலாம்னா டேன் ஸ்கொயர் ஏ எழுதிடலாம். அடுத்தது சீக்கன் ஸ்கொயர் ஏன்னு இருக்குது. சைன் ஸ்கொயர் ஏ மைனஸ் 1க்கு பதிலாக மைனஸ் காஸ் ஸ்கொயர் ஏன்னு கொடுத்துடலாம். பை டினாமினேட்டர் மதிப்பானது 1 plus sine A into 1 plus secant A, 1 plus sine A into 1 plus secant A. Cot square theta அப்படிங்கிறத 1 பை டேன் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். 1 by tan square A into tan square A plus into minus minus secant ஸ்கொயரை 1 பை காஸ் ஸ்கொயர் ஏன்னு கொடுத்துடலாம். இன்ட்டு ஒரு காஸ் ஸ்கொயர் ஏ பை 1 plus sine A into 1 plus secant A, 1 plus secant A. Tan square tan square cancel, cos square cos square cancel ஆகிடுச்சுன்னா நியூமரேட்டரில் 1 மைனஸ் 1 பை டினாமினேட்டர் மதிப்பானது 1 ப்ளஸ் சைன் ஏ பெருக்கல் 1 plus secant A. Sine A 1 minus 1 0 divided by 1 plus sine A into 1 plus secant ஏன்னு இருக்குது. Anything 0 by any value அப்படிங்கிறப்ப மதிப்பு 0. இது எதில் இருக்குன்னா ஆர்ஹெச்எஸில் இருக்குது. So LHS equal to RHS என நிரூபிக்கப்பட்டது. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன் எடுக்கிறோம். இரண்டாவது சப்டிவிஷனை நிறுவ வேண்டிய நிபந்தனையானது tan square theta minus 1 by tan square theta plus 1, 1 minus 2 cos square டீட்டான்னு நிறுவனம். இடது பக்க மதிப்பு எல்ஹெச்எஸ் எடுத்துக்கலாம். Tan square theta minus 1 by tan square theta plus 1ங்கிறத எடுத்துக்கலாம். இதில் டேன் எப்படி எழுதிக்கலாம்னா sine square theta by cos square டீட்டான்னு கொடுத்துடலாம். மைனஸ் 1 டிவைடட் பை அதே போல் டேன் ஸ்கொயர் டீட்டா டினாமினேட்டர்லையும் sine square theta by cos square theta plus 1ன்னு கொடுப்போம். 1 பை 1க்கு கீழே டினாமினேட்டரில் எந்த உறுப்பும் இல்லை அப்படின்னா அங்கே என்ன இருக்கிறதா அர்த்தம்னா பை 1 இருக்கிறதா அர்த்தம். அப்போ அங்கேயும் காமன் டினாமினேட்டர் காஸ் ஸ்கொயர் வரணும்னா நியூமரேட்டரையும் காஸ் ஸ்கொயரால் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா sine square theta minus cos square theta by cos square டீட்டாங்கிறது பொதுவாகிடும். அதே போல் டினாமினேட்டர் மதிப்புலையும் சைன் ஸ்கொயர் டீட்டா ஒன்றை காஸ் ஸ்கொயர் டீட்டாவால் பெருக்கிக்கலாம், plus cos square theta by cos square theta பொதுவாகும். Cos square theta cos square theta cancel ஆகிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய மதிப்பானது sine square theta minus cos square theta by முற்றொருமை sine square theta plus cos square theta 1. வலது பக்கம் நம்ம நிறுவ வேண்டிய நிபந்தனையில் காஸ் மட்டும்தான் இருக்கிறதுனால சைன் எப்படி எழுதிக்கலாம்னா 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டா, அது இல்லாமல் மைனஸ் காஸ் ஸ்கொயர் டீட்டா ஒன்றால் வகுக்கிறப்ப அதே எண் தான் answer. 1 minus cos square theta plus cos square டீட்டாங்கிறப்ப minus 2 cos square theta, இரண்டுமே மைனஸ் குறியில் இருக்கிறனால எண்களை கூட்டி மைனஸ் குறி கொடுத்துக்கலாம். 1 மைனஸ் 2 காஸ் ஸ்கொயர் டீட்டா அப்படின்னு கிடச்சிருக்கு. 2 காஸ் ஸ்கொயர் டீட்டா இது ஆர்ஹெச்எஸ். நம்ம நிரூப வேண்டிய நிபந்தனை கிடைச்சது. Therefore LHS equal to RHS என நிரூபிக்கப்பட்டது. Thank you.